நான் வேட்புமனு தாக்கல் செய்யச் சென்றபோது முதன்முறையாக தாயின் ஆசிகளை பெற்றுச் செல்வோம் என்று சென்றேன். நான் என் சகோதரன் வீடு சென்றேன். அம்மா எனக்கு வெல்லம் கொடுத்தாள். அப்போதிலிருந்து எத்தனை முறை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேனோ அனைத்திற்கு முன்பாகவும் தாயின் பாதம் பணியச் சென்றிருக்கிறேன். வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறேன். அவர்களும் வெல்லம் அளிப்பார்கள். என் வாழ்க்கையின் முதல் தேர்தல் இது. இப்போது நான் தாயின் தாழ் பணியாமல் செல்கிறேன். ஆனால் மனதில் ஒரு உணர்வும் ஏற்படுகிறது. இன்று நூற்றி நாற்பது கோடி மக்களின் கோடானு கோடி தாய்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் என் மீது நிறைய அன்பை பொழிந்திருக்கிறார்கள், ஆசிகள் அளித்திருக்கிறார்கள். அவர்களை நினைத்துக் கொண்டு அதன் பிறகு அன்னை கங்கை இருக்கவே இருக்கிறாள், அன்னை கங்கை இருக்கிறாள். குறை என்னமோ இருக்கிறது. அதே சமயம் கோடிக்கணக்கான தாய்களையும் நான் பார்க்கிறேன். ஒருவேளை உணர்வு ரீதியாக எனக்கு எப்போதுமே சக்தியை அளித்து வருகிறாள்.